புதுக்கோட்டை மாவட்டத்தில் விவசாய பணி மற்றும் மண்பாண்டங்கள் செய்வதற்கு நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள 511 கண்மாய் மற்றும் குளங்களில் வண்டல் மண், களிமண் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐசா மெர்சி ரம்யா வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது: புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மண்பாண்டம் செய்பவர்கள் தாம் வசிக்கும் வட்டத்திற்கு உட்பட்ட நீர்நிலைகளில் இருந்து மண் எடுக்க www.tenswelltngovernment.in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். பின்னர் அவர்கள் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அளவிலேயே அனுமதி பெற்று தங்களது சொந்த செலவில் வண்டல் மண், களிமண் எடுத்துக்கொள்ளலாம். விவசாய கட்டுப்பாட்டிற்காக விண்ணப்பம் செய்பவர்கள் தங்களது நிலம் தொடர்பான விவரங்களை இணையத்தில் பதிவு செய்ய வேண்டும். இந்த விண்ணப்பங்கள் வருவாய்த்துறையினரால் சரிபார்க்கப்பட்டு தொடர்புடைய வட்டாட்சியர் அவர்கள் அனுமதி வழங்குவார்கள். மேலும் மண்பாண்ட தொழில் பயன்பாட்டிற்கு விண்ணப்பம் செய்யும் மண்பாண்ட தொழிலாளர்கள் மண்பாண்ட தொழிலில் உண்மைத்தன்மை சான்று, வசிப்பிடம் குறித்து கிராம நிர்வாக அலுவலரால் சான்று அளிக்கப்பட வேண்டும். விவசாய பயன்பாட்டிற்கு நஞ்சை நிலமாக இருந்தால் ஒரு நபருக்கு ஏக்கருக்கு 75 கனமீட்டரும், புஞ்சை நிலமாக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு 90 கனமீட்டரும், இதேபோல் மண்பாண்டம் செய்யும் நபருக்கு 60 கனமீட்டர் என்ற அளவிற்கு வண்டல் மண் எடுக்க அனுமதி வழங்கப்படும். மேற்கண்ட தகவலை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐசா மெர்சி ரம்யா தெரிவித்துள்ளார்.